மகளிருக்கு புதுமை பெண் திட்டம் என்ற அந்த திட்டத்தின் வழியாக உயர்கல்வி படிக்கக்கூடிய பெண்களுக்கு நம்ம வீட்டு குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம், மகளிருக்கு இலவச பேருந்து, கலைஞர் மகளிர் உரிமை தொகை, உதவித்தொகை இல்ல உரிமை தொகை என்று அறிவித்து இன்னைக்கு ஒரு கோடி பதினைஞ்சு லட்சம் பேருக்கு மேல நம்முடைய சகோதரிகள் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய அந்த திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நமக்காக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். நான் ஒன்னே ஒண்ணு உங்களை கேட்டு நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். பிரதமர் கீதா ஜீவன் அவர்கள் பேசும் பொழுது சொன்னார், நான் வாரத்துக்கு நாலு நாள் தூத்துக்குடி தொகுதியில இருக்கேன்னு. இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா பிரதமர் மோடி வந்து தமிழ்நாட்டுலதான் வாரத்துக்கு மூணு நாள் இருக்காரு இல்லையா? எங்க இருக்காரு பிரதமர்னு பார்த்தா அவ்வளவு நாள் மொத்தமா அவரு பாராளுமன்றத்துக்கு கூட வரல, ஆனா தமிழ்நாட்டுக்கு வந்து கொண்டே இருக்கிறார். ஏன்னா தேர்தல் பயம் வந்துருச்சு, தேர்தல் ஜொரம் வந்துருச்சு, வந்துகிட்டே இருக்காரு. நான் கேட்கிறேன், இத்தனை தடவை வரீங்கல்ல தேர்தல்ல ஓட்டு வாங்கணும்னு, எங்களுடைய மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்ட போது, வீடுகளை இழந்து பரிதவித்துக் கொண்டிருந்த பொழுது, தன் சேர்த்து வச்சிருக்கக்கூடிய அத்தனை சொத்துக்களும் வீட்டுல இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட போது, வாழ வழி இல்லாம, அடுத்த வேளை உணவுக்கு வழி இல்லாமல் தவித்து நின்று கொண்டிருந்த பொழுது, சென்னையிலும் சரி தூத்துக்குடியிலும் சரி, இப்படி பரிதவித்த அந்த மக்களை பார்த்து ஆறுதல் சொல்ல ஒரு முறையாவது வந்தார் இல்ல. இதுவரைக்கும் இங்கே தரப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை நிவாரணத்தையும் தந்தது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இங்க இருக்கக்கூடிய பிரதமரோ ஒன்றிய அரசாங்கமோ வந்து பார்த்துட்டு போற அமைச்சர்களோ மக்களுக்காக அங்க டெல்லியிலிருந்து ஒரு ரூபா நம்ம கிட்ட இருந்து வசூல் பண்ண காசு, ஜிஎஸ்டி போட்டு இங்க வரி போட்டு நம்மகிட்ட இருந்து வசூல் பண்ண காசை நமக்காக செலவழிக்கவில்லை, நம்முடைய மக்களுக்கு செலவழிக்கல. வீடு கட்டி கொடுத்தது முதலமைச்சர், பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தது முதலமைச்சர். ஆடு மாடுகளுக்கு நிவாரணம் வழங்கியது நம்முடைய முதலமைச்சர். வயல்ல இன்னைக்கு எல்லா பயிர்களும் வீணாகி விட்டது என்று கண்ணீரோடு நின்ற விவசாயிகளுக்கு உதவிக்கரம் நீட்டியது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். அதனால திரும்ப திரும்ப இவங்க வந்து தமிழ்நாட்டில் ஒரு கால் வைத்து விட வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு பிரதமரை திரும்ப திரும்ப அழைச்சிட்டு வராங்க. ஒன்றே ஒன்றை சொல்ல விரும்புகிறேன், நாங்கள் கண்ணீரோடு நின்ற பொழுது நீளாத அந்த கரத்திற்கு இன்று தமிழக மக்கள் தன்னுடைய விரல்களை நீட்டி வாக்களிக்க மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும், புரிய வைக்க வேண்டும். உங்களை எல்லாம் சந்தித்ததிலே மட்டற்ற மகிழ்ச்சி.